Hi friends, welcome to Kitchen Climate. இன்றைக்கி இஞ்சி பூண்டு நசுக்கக்கூடிய இந்த சின்ன இடிக்கிற கல், இந்த குட்டி உரலை எப்படி வந்து ஃபஸ்ட் டைம் வாங்கினோன்னு யூஸ் பண்ணலான்னாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த உரல் வாங்கினோன்னே ஃபஸ்ட்டு நார்மலாக பாத்திரம் தேய்க்கிற ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ச்சி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி போட்டு அந்த அரிசி நல்லா பவுட்ரு ஆகணும். அரிசி வந்து கிட்டத்தட்ட மாவாகிற அளவுக்கு நல்லா நுணுக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி அரிசியை போட்டு பவுட்ரு பண்ணி எடுக்கும்போது அது உள்ளே இருக்கிற கற்கள் மண் துகள்கள்லாம் வெளியே வந்துடும். அரிசியோட கலர் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஓரளவுக்கு வெள்ளை கலர் வர அளவுக்கு தொடர்ந்து ஒரு நாலஞ்சு வாட்டி அரிசியை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து அதையும் உள்ளே போட்டு நல்லா நசுக்கி எடுத்துக்கலாம். முதல்ல ட்ரையாக ஒரு அரிசியை போட்டு பவுட்ரு பண்ணோம். இப்போ வெட்டாக இருக்கிற பூண்டை போட்டு தட்டி அதுக்குள்ளே இருக்க சின்ன சின்ன மண் துகள்களை நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறோம். பூண்டு நல்லா தட்டி போட்டதுக்கப்புறம் கருப்பு கலர் தான் இருக்குது. அப்போ இன்னும் மண் துகள்கள் இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் பூண்டு போட்டு நம்ம வந்து இடித்து எடுக்கலாம். பட் பூண்டு விலை ரொம்ப காஸ்ட்லி ஆயிடுச்சு இல்லையா, அதனால் நான் பெரிய வெங்காயத்தை போட்டு நசுக்கி எடுக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயமாக இருந்தாலும் அதையும் போட்டு நல்லா இந்த உரலில் சைடெல்லாம் படுற மாதிரி நசுக்கி உள்ளே இருக்க மண்ணை முதல்ல சுத்தம் பண்ணணும். ஏற்கனவே உரலில் நமக்கு வந்து இஞ்சி பூண்டு நசுக்கிற அளவுக்கு அகலம் பண்ணியிருப்பாங்க. இந்த உரல் நீங்கள் செலக்ட் பண்ணும்போது கொஞ்சம் அகலமான வாய்ப்பகுதி இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் ஆழமாகவும் இருக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து தட்டும்போது தெரித்து வெளியே வந்துடும். ஸோ ஒவ்வொரு வீட்டிலையும் இருக்கக்கூடிய மகாலட்சுமி அம்சமான இந்த சின்ன உரலை கண்டிப்பாக வீட்டில் பயன்படுத்தணும். இது நான் வந்து ஒரு நூற்றி பத்து ரூபாய்க்கு வாங்கினேன். இந்த ப்ராசஸை திரும்பியும் ஒரு நாலஞ்சு தடவை செஞ்சுட்டு கடைசியாக ஒரு தடவை ஸ்டீல் ஸ்க்ரப்பரால் திரும்பியும் பாத்திரம் தேய்க்கிற மாதிரியே தேய்ச்சி வாஷ் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் இட்டு இதை மகாலட்சுமி தாயாராக பாவிச்சு நம்ம கிச்சனில் வச்சு பயன்படுத்திக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இடிக்கிற கல் முதல் தடவை வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு நசுக்கி கிச்சனில் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Thank you friends.